அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு முதியவர் இருந்தார். அவர் வந்து விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தார். அந்த முதியவருக்கு வந்து முதுமை காரணமாக அவர்னால இந்த வருடம் விவசாயம் செய்ய முடியல. அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே, நிலத்தை உழுத முடியலையே, நம்மளுக்கு இந்த வருஷம் வெள்ளாமை செய்ய முடியலையே. அவர் வந்து உருளைக்கிழங்கு பயிர் செய்கிறவர். அந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவரோட மகன் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அவருடைய மகன் ஜெயிலில் இருக்கார். அப்போ அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. என் மகன் இப்போ எனக்கு இருந்திருந்தா எனக்கு விவசாயத்தில் உதவி பண்ணியிருப்பாரு, என் மகன் இப்போ ஜெயிலில் இருக்கிறாரே, நான் அக்கம் பக்கத்துக்கிட்ட போய் கேட்கவும் முடியல, என்னால் வந்து விவசாயத்துக்கு வந்து உழவு கூலி கொடுத்து ஆட்களை வச்சு வேலை செய்யவும் முடியல, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ அவரோட வருத்தத்தை வந்து தீர்த்துக்கிறதுக்கு வேண்டி அவர் வந்து அவரோட மகனுக்கு, அதாவது சிறையில் இருக்கும் அவரோட மகனுக்கு வந்து கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில், மகனே நீ இல்லாதனால எனக்கு இந்த வருடம் விவசாயத்தில் எனக்கு நிலம் உழுதுறதுக்கு ஆள் இல்லாதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ இல்லாமல் இந்த வருடம் எனக்கு வெள்ளாமை செய்ய முடியாமல் நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி மகனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தார். அதை படித்த மகனும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அந்த அப்பாவுக்கு பதில் கடிதம் எழுதுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து, அப்பா தயவுசெய்து அந்த விவசாய நிலத்தை, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நம்ம நிலத்தை நீங்கள் இப்போ வந்து இந்த வருடம் நீங்கள் பயிர் செய்ய வேண்டாம். ஏன்னு கேட்டால் என் மேலே சுமத்தப்பட்டிருக்கிற குற்றங்கள், நான் வந்து களவாடப்பட்டதாக சொன்ன பொருட்களும் அனைத்து செல்வங்களும் நான் அந்த நிலத்துல தான் புதைச்சி வச்சுருக்கேன். அதனால நீங்கள் வந்து எந்த வேலையாட்களையும் விட வேண்டாம், நீங்களும் அந்த நிலத்துல இந்த வருடம் உழுது பயிர் செய்ய நீங்களும் உழுக வேண்டாம், அந்த நிலத்தை வந்து மற்ற யாருக்கிட்டையும் பயிர் செய்ய உழுவாரதுக்கு வேண்டி நீங்கள் விட வேண்டாம் அப்படின்னு அவர் அப்பாவுக்கு கடிதம் எழுதிட்டார். அந்த கடிதத்தை பார்த்த அப்பாவும், சரி என்னடா மகன் இப்படி சொல்லிட்டானே, நம்ம மகனை நான் தப்பு பண்ணலையே, அப்புறம் ஏன் மகன் இப்படி சொன்னான் அப்படின்னு அவரும் குழம்பி போய் இருக்கிற சூழ்நிலையில ஒரு வாரத்துக்குள்ளே சிறை அதிகாரிகள் வர்றாங்க. உங்கள் நிலத்தை வந்து நாங்கள் ரைட் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு அங்கே செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நிலம் பூரா அவங்க வந்து டிராக்டரை விட்டு உழுதர்றாங்க. அப்போ உழுததுக்கப்புறம் பார்க்கும்போது அங்கே எதுவுமே இல்லை. கடைசியில் அந்த பெரியவர்கிட்ட, உங்கள் நிலத்துல எதுவுமே இல்லை, நாங்கள் வந்து ஒரு தவறான இன்ஃபர்மேஷனில் வந்து பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிட்டாங்க. அப்புறம் இதே தந்தை வந்து முதியவரான தந்தை வந்து அந்த மகனுக்கு, சிறையில் இருக்கிற மகனுக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. மகனே நீ போட்ட லெட்டர்னால என்னன்னு தெரியல, வந்து சிறை அதிகாரிகள் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எல்லாரும் செக் பண்ணாங்க, வந்து டிராக்டர் விட்டு உழுதாங்க, ஆனால் கடைசியில் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கடிதம் எழுதுறாரு. அதுக்கு அந்த மகன் சொல்கிறாரு, அப்பா, சிறையில் இருந்து கொண்டே தந்தைக்கு இந்த மகனால் செய்யப்பட்ட சிறு உதவி அப்பா. நான் அப்படி கடிதம் எழுதாங்காட்டி தான் அவங்க வந்து நம்ம நிலத்தை உழுது உங்களுக்கு பயிர் செய்யறதுக்கு பக்குவமாக நிலத்தை பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. உண்மையிலுமே அது நம்ம நிலத்துல எதுவுமே இல்லை. நீங்கள் போட்ட கடிதத்தால் நான் இங்கிருந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு தான் நான் அந்த மாதிரி பண்ணினேன்ப்பா. நான் எந்த தவறும் பண்ணவும் இல்லை, நம்ம நிலத்துல நான் எதுவும் புதைச்சும் வைக்கல அப்படின்னு சொல்லி அந்த மகன் வந்து அந்த தந்தைக்கு கடிதம் எழுதினாராமா. இதுல இருந்து நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம சமயோஜித புத்தியில நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா நமக்கு சரியானதாக வாழ்க்கை அமையும். நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து நம்ம அப்படிங்கிறத அந்த கதையில இருக்கிற தத்துவமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு கதையில் சந்திப்போம்.